அனைவருக்கும் வணக்கம். Welcome to another episode of அறிவியல் அறிவோம். ஒலி சார், நம்ம வந்து ஒவ்வொரு எபிசோட்லயும் அறிவியல் சார்ந்த பல விஷயங்கள் ஆகட்டும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றிய பல செய்திகள் ஆகட்டும், தொடர்ந்து நாம ஷேர் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். அண்ட் லாஸ்ட் வீக் லாஸ்ட் எபிசோட்ல கூட we had a special guest, Thiru Aladi Ezhilvanan அவங்கள நம்ம கூப்பிட்டு அவர் அவருமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி அதனுடைய பிளஸும் மைனஸ் ரெண்டுமே ரொம்ப அழகா பேசிட்டு போயிருந்தாரு. நாம இவ்வளவு தூரம் இதை பத்தி பேசும்போது காட் ஃபாதர் ஆஃப் A I அப்படின்னு சொல்லக்கூடிய மிஸ்டர் ஜெஃப்ரி ஹிண்டன், ஹெச்ஐஎன்டிஓ ஜெஃப்ரி ஹிண்டன், இதை பத்தி ஒரு மன வருத்தத்தோட ஒரு விஷயத்தை அவர் பகிர்ந்துட்டு இருக்காரு. அதை கேட்டீங்களா நீங்க?
கண்டிப்பா. அவர் வந்து இப்ப ஃபாதர் ஆஃப் the A I மட்டும் இல்ல, அவர் சமீபத்தில் நோபல் பிரைஸ் வின் பண்ணவர், நோபல் லாரியட் அவர். அவருடைய மன வருத்தத்தை நான் வந்து படித்தேன்.
ஆஹ் அதாவது அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு விளையாட்டுத்தனமா நான் ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு இப்படி விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்திருக்கிறது ரொம்ப மனவேதனையை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நைன்டீன் செவன்டீஸ்ல வந்து அவர் படிக்கிற காலத்துல ஹியூமன் பிரெயின் பத்தி அவர் படிக்கும்போது ஹியூமன் பிரெயின்ல மனித மூளையில இருக்கக்கூடிய அந்த நியூரான் நெட்வொர்க்ஸ் வந்து இதே மாதிரி மிஷின்ல இருந்தா எப்படி இருக்கும், ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆராய்ச்சியில தான் இதை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. பட் அப்பவே அவருடைய பிஹெச்டி ப்ரொஃபசர் வந்து வார்ன் பண்ணாரு, இது வேண்டாம், கைவிட்டுரு, உன்னுடைய மொத்த ப்ரொஃபஷனுமே ஷேட்டர் ஆயிடும் வார்ன் பண்ணியிருக்காரு. பட் அவர் வந்து கேட்கல, இல்ல இது கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆகும்ன்ற நம்பிக்கையோட செய்ய ஆரம்பிச்சு இத்தனை வருட காலம் கழிச்சு இது ஒரு பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பட் அதுல அவருக்கு இப்போ திருப்தி சுத்தமா இல்ல, இல்லைங்களா?
உண்மைதாங்க. நீங்க பாத்தீங்கன்னா மனி மனிதனுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக எதையோ ஒண்ணு நோக்கி நகர்ந்துகிட்டு போகுது. அந்த நேரத்து தேவைக்காகத்தான் நிறைய நேரங்கள் செய்யறாங்க. பெரிய நூறு வருஷம் இருநூறு வருஷத்துல இப்படி ஒரு பெரிய இம்பாக்ட் வரணும்னா யாருமே ஜேம்ஸ் வாட் கூட ஸ்டீம் என்ஜின் அந்த எண்ணத்துல க கண்டுபிடிச்சிக்க மாட்டாங்க.
ம்
சில நேரங்கள்ல நம்ம சில காரணங்களுக்காக செய்யும் போது அது அதனுடைய நோக்கம் வந்து காலப்போக்கில் சிதையுது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஆல்ஃபர்ட் நோபல் வந்து டைனமைட் கண்டுபிடிச்சவர். அவருடைய டைனமைட் எதுக்காகனா இப்போ சுரங்கங்கள்ல வேலை செய்யறதுக்கோ பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வந்து கட்டடங்களை இடிக்கிறதுக்கோ இந்த டைனமைட் அப்படித்தான் பயன்படுத்துறாங்க. அதே டைனமைட் பின்னால வந்து போர்ல பயன்படுத்தும் போது அவரே மனம் வெதும்பி வந்து பிறகு வந்து இறந்து போறாரு. அவருடைய அவர் பேர்ல தான் அந்த நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும், எல்லா சொத்தையுமே வந்து அமைதிக்காக கொடுத்துட்டு போறாரு. அதே மாதிரி நம்ம இன்னொருத்தர் பார்த்தோம், சினிமா கூட வந்தது, ராபர்ட் ஹாப்பன்ஹைமர் அப்படிங்கிறவர் இந்த மேன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் வந்து அமெரிக்கால வந்து பண்ணவர். அந்த ப்ராஜெக்டினுடைய விளைவு தான் வந்து ஹீரோஷிமா நாகசாகில வந்து பாம்பு போட்டது.
ம்
அப்புறம் நீல் போரோடைய அதே மாதிரி தான் அந்த நியூக்ளியர் வெப்பன்ஸுக்கு வந்து வழிவகுத்தது. இப்படி இப்படி அவர்கள் அவர்களுடைய நோக்கம் வந்து வேறவையாக இருந்தாலும் கூட காலப்போக்கில் வந்து அது சிதஞ்சி போறதை நம்ம வந்து வரலாறுல பார்த்திருக்கிறோம். அது இயற்கை தான். அந்த அந்த சம்பந்தப்பட்ட அதுல சம்பந்தப்பட்டவர்கள் வந்து மனம் வெதும்புவது என்பது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாங்க சார். இப்ப இதெல்லாம் வந்து ஒரு கேட்டகரினா, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது வேற மாதிரியான ஒரு வளர்ச்சியை நோக்கி இருக்கு. ஆஹ் இப்போ லண்டன்ல கூகுள் லேபரேட்டரியில ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இரண்டு ரோபோக்களை தயார் செஞ்சு அவங்கள ஃபீல்ட்ல கிரவுண்ட்ல விட்டு சாக்கர் கேம் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரோபோட்ஸை விட்டுருக்காங்க. பட் இதுல பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, சாக்கர் எப்படி விளையாடணும்ன்ற ப்ரோக்ராமிங் அதுக்குள்ள ஏற்றப்படவில்லை. You have to win the game சொல்லி இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ ஈச் டைம் அந்த ரோபோ வந்து ஒரு கோல் ஒரு ஸ்கோர் பண்ணும்போது இதுதான் கரெக்ட், இதுதான் சரியான முறைன்னு அதனுடைய மல்டிபிள் லேயர் சாஃப்ட்வேர்ல அந்த இன்ஃபர்மேஷன் இறங்கி இறங்கி அது நல்லா பலமா ஸ்டோர் ஆகுது. அந்த ஸ்டோர் ஆன சரியான விஷயம் தொடர்ந்து அதை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டே வருது. அதே மாதிரி இப்படி விளையாடக்கூடாது, இது தவறு அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதே விஷயம் வந்து அகெயின் அந்த மல்டிபிள் லேயர் சாஃப்ட்வேர்ல இறங்கி இறங்கி இனி இதை செய்யக்கூடாதுங்கிறதையும் ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணிக்குது. ஆஹ் இப்ப நாம வந்து ஒரு கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஒரு விடை கிடைச்சதுன்னா அந்த விடையில நம்ம திருப்தி இல்லைன்னா நாம என்ன செய்யறோம்? தம்ஸ் டவுன் அப்படிங்கிற அந்த ஒரு சிம்பிளை பிரஸ் பண்றோம். ஒன்ஸ் நம்ம தம்ஸ் டவுன் கொடுத்துட்டா மறுபடியும் அந்த தவறு அது செய்யாது இல்லைங்களா? சோ இவ்வளோ ஸ்மார்ட்டா இது வேலை செய்யும் போது மனிதர்களுக்கு உண்மையாவே ஒரு அச்சம், இது எங்க போய் முடியும், எப்படி போய் நம்மளையே ஓவர்டேக் பண்ணி போவோமோன்ற அச்சம் இருக்கத்தானுங்க செய்யும். சோ அவருடைய மன வருத்தம், மனவேதனை I think.
நியாயமானதா நியாயமானதா நீங்க சொன்னது சரியா சொன்னீங்க.
ஆ
இப்போ இப்போ லண்டன்ல நடந்தது சொன்னீங்க. நான் ஏற்கனவே நம்ம இந்த நிகழ்ச்சியில சொன்னது போல தென் கொரியாவில் நடைபெற்ற அந்த கோ அப்படிங்கிற ஒரு விளையாட்டு, செஸ் மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் கேம்ல எப்படி வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அந்த சாம்பியனை, நடப்பு சாம்பியனை வந்து தோற்கடிச்சது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
இந்த இதோடைய பிரச்சனையே அதுதான். இது என்னன்னா, இது இன்னும் நம்ம இடத்துல நிறைய பேர் அதை விளங்கிக்காம கண்ணை மூடிட்டு தான் இருக்காங்க. இது வந்து கத் அதாவது புதிது புதிதாக கற்றுக்கொள்கிறது, மனிதர்களை போல கற்றுக்கொள்கிறது.
ம்
ஒரு மனிதர்களால் திரும்ப தப்பு பண்ணுவாங்க, இது தப்பு பண்ணதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பிறகு தான் கற்றுக்கொண்டதிலிருந்து அதுவே பல காம்பினேஷன்ஸ்ல சில சில விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கும். அதுதான் நீங்க சொன்னது போல இந்த இந்த விளையாட்டு அப்படிங்கிறது. இப்போ இது இது வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஹியூமனாய்டெல்லாம் இப்போ இன்னைக்கு வந்து பாப்புலரா இருக்கு. நீங்க சொன்ன இதே மாதிரி சைனால வந்து சமீபத்துல நான் ஒரு காணொலி ஒரு சில நாளைக்கு முன்னால பார்த்தேன், எப்படி ஒரு கார் தொழிற்சாலையில அது வந்து செயல்படுது அப்படிங்கிறது.
ம்
இது வந்து ரோபோங்கிறது நம்ம ரொம்ப நாளா பார்த்துக்கோம் ரோபோட்டிக்ஸ். ஆனா இது இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கு. எப்படின்னா, முன்னால வந்து ப்ரோக்ராம் பண்ணதை மட்டும் தான் அதால போய் செய்ய முடியும். இங்க வருங்க, இது பண்ணோம், இதை எடுக்கும், அதை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா இப்ப அப்படி இல்லை. அது அதை நீங்க போய் ஒரு பர்டிகுலர் டூல் கிட்ட எடுக்க சொன்னா டூல் எடுத்து ஏதாவது செய்ய சொல்லும் போது அது எடு தான் எடுத்தது சரியான டூல் தானான்னு அதை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அதை வந்து ப்ரோக்ராம் பண்றாங்க.
ம்
அப்போ ஒரு மனிதன் எப்படி இயங்குறானோ அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு நீங்க போனீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போகும்போதே உங்களை வரவேற்று வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத நீங்க சொல்லணும்னு கூட இல்லை, அதுக்கு அது என்ன வேணும்னு தெரிஞ்சு அது போய் பர்டிகுலர் ரேக்ல போய் அதை எடுத்து வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து தயாராகுது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு வகையில பார்க்க பார்க்கும்போது நல்ல விஷயமா தான் நமக்கு தெரியுது. அதாவது இது மனி மனித குலத்திற்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி எல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, மனிதர்கள் செய்யக்கூடிய வேலையை அதை செய்யக்கூடியது அப்படின்னு நினைக்கிறோம். அது அப்படித்தான் வந்து இன்னைக்கு வந்து அதுல என்ன அவங்க எல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கு பயப்படுறாங்க. ஒண்ணு வந்து இது எங்க இவ்வளோ இப்போ ஐம்பது நூறு பேர் வேலை செய்யற ஷாப் ஃப்ளோர்ல அதை அப்படியே வந்து ஹியூமனாய்ட்ஸ் ரீப்ளேஸ் பண்ணா மொத்தம் ஒரு மூணு நாலு மனிதர்கள் இருந்தா போதும். அதே மாதிரி ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல வந்து ஒரு இருபது பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா போதும். இது எல்லாமே வந்து ஹியூமனாய்ட் போக ஆரம்பிச்சா அப்ப வேலை வாய்ப்புகள்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கவலைப்படுறாங்க.
ம்
இது எல்லாம் விட பெரிய அதிக அளவுக்கு கவலைப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஹியூமனாய்ட்ஸே வந்து நீங்க வந்து இப்போ சைனா மாதிரி நாடுகள் வந்து ஒரு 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 மில் ஒன் மில்லியன் ஹியூமனாய்ட்ஸை தயார் பண்ணி தங்களுடைய போர் எல்லைக்கு அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்? இப்போ அதை எதிர்த்து போரிடக்கூடியவர்கள் மனிதர்களாக இருந்தால் அவர்கள் கதி என்ன ஆகும்?
ம்
இப்படியெல்லாம் வந்து இது தவறாக போய்விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்போது அவர்களுடைய கவலை நியாயமானதாக தான் எனக்கு தெரியுது.
இப்போ நீங்க மனித மூளை மாதிரியே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ மிக அதிக அளவிலான ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸான ஒரு சேட்பாட்டே கூட ஒரு லட்சம் கோடி கனெக்ஷன்ஸ் தான் இருக்கு, ஒன் ட்ரில்லியன் கனெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனித மூளையில ஹண்ட்ரட் ட்ரில்லியன் கனெக்ஷன்ஸ் இருக்கு. பட் ஹண்ட்ரட் ட்ரில்லியன் கனெக்ஷன்ஸ் இருக்கிற மனித மூளையை விட இந்த ஒன் ட்ரில்லியன் கனெக்ஷன் இருக்கிற A.I வந்து அதிகப்படியான வேலை செஞ்சுட்டே இருக்கு. அதாவது அதோடைய கரெக்ட் கனெக்ஷன்ஸ், கரெக்டான ஒரு ஃபீட்பேக்கை பயங்கரமா ஸ்ட்ரென்தன் பண்ணுது. வீக்கான ஃபீட்பேக் இது செய்யாதேன்னு சொன்னா அது அதோட செய்யாம விட்டுருது. சோ இந்த அளவுக்கு அது அதிக அதிவேகமா தன்னை ஸ்ட்ரென்தன் படு படுத்திட்டே போகும்போது அசு உண்மையிலேயே இது அசுர வளர்ச்சியா தான் இருக்க போகுது.
உண்மைதான். நீங்க இப்போ இதுல இன்னொரு இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். நம்ம போன இதுல வந்து ஏஜென்ட்ஸை பத்தி பேசணும், ஏ.ஐ ஏஜென்ட்ஸை பத்தி பேசணும். இந்த ஏ.ஐ ஏஜென்ட்ங்கிறது ஒன்னொன்னு ஒரு அட்டானமஸ் யூனிட்.
ம்
இப்போ மனிதர்கள், இப்போ நீங்க வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் இன் சே வந்து மெடிக்கல் ப்ரொஃபஷனல் நீங்க ஸ்பெஷலைஸ்டா இருப்பீங்க.
ம்
நான் வந்து ஒரு வேற ஒரு ஏரியால சே லீகல் ப்ரொஃபஷனல் நான் வந்து இப்போ இருப்பேன். பட் நீங்களும் நானும் ஒன்னா வருவோன்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப ரேர்.
ம்
ஆனா இங்க அப்படி இல்லை, தானாவே அது வந்து ஒவ்வொரு ஏஜ ஏஜென்ட்டும் இன்னொரு ஏஜென்ட்டோட கொலாபரேட் பண்ணிக்கும் போது நீங்க அதுக்கு சொல்லி கொடுத்தது வந்து ஒரு ஒரு பங்காக இருந்தால் அவை மற்ற ஏஜென்ட்ஸோட சேரும்போது அது பல மடங்காக வந்து வளர்ந்து விடக்கூடிய வந்து வாய்ப்புகள் இருக்கு.
ம்
இப்போ இதுல ஒரு இந்த நீங்க சொன்னீங்க, அவர் ஜெஃப்ரி ஹிண்டனுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொன்னார் அவரு, அது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம்
தொழில் புரட்சி உலகத்துல ஏற்பட்ட போது மனிதர்களிடமிருந்து அவர்களுடைய அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள், their physical labour was taken away, அவர்கள் கைகளால் செய்யக்கூடியது வந்து முழுக்க முழுக்க இந்த இருநூறு ஆண்டுகளாக வந்து இயந்திரங்கள் கையில வந்து வந்துருச்சு நம்ம பாக்குறோம்.
மிஷின் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ம்
நான் கூட சமீபத்துல வந்து ஒரு முகநூல் பதிவு போட்டிருந்த, நான் வந்து பிரசல்ஸ்ல வந்து ஒரு ஒரு அருங்காட்சியகத்துல படங்கள் சில பார்த்தேன். எப்படி மனிதர்கள் அந்த காலத்துல ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஓவியங்கள் வரைந்திருக்கிறாங்க. அந்த ஓவியங்கள் பார்க்கும்போது தத்ரூபமாக இருக்கு. இது வந்து ஓவியமா புகைப்படமானு தெரியாத அளவுக்கு அவ்வளவு மைன்யூட்டா வந்து வரைஞ்சிருக்காங்க.
ம்
ஒரு நூறு பேர் உட்கார்ந்து இருக்கிற இடமா இருந்தா கூட ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளவு டீட்டெயில். இப்ப இதெல்லாம் போட்டோகிராஃபி அப்படின்னு ஒரு ஒரு டெக்னிக் வர வந்ததுக்கு பிறகு அந்த படங்களுக்குரிய வேல்யூஸ் வந்து கம்மியாயிருச்சு. இப்போ கைகளில் செய்வது போயிருச்சு. அதை தான் அவர் சொல்றாரு, தொழில் புரட்சி அப்படிங்கிறது மனிதனுடைய வேலைகளை வந்து மெஷின் எடுத்துக்கிச்சு. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து மனிதர்களுடைய, அதாவது மூளை வேலையை, மனிதனுடைய சிந்திக்கக்கூடிய செயல்களை வந்து இது மொத்தமா வந்து எடுத்துக்கும், இந்த வேலைகளை வந்து உருவிரும் அப்படின்னு அவர் அச்சப்படுறாரு.
அப்போ உடல் உழைப்பும் குறைஞ்சிட்டே வருது, கிரியேட்டிவிட்டி தன்மையும் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு நீங்க சொல்லும் போது மனிதர்கள் வந்து இனி அடுத்து இதை அடாப்ட் பண்ணி இதோட எப்படி போகணுங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை தான் வளர்த்துக்கணும். நேத்து கூட நம்ம ப்ரோக்ராம பத்தி ஒருத்தர் பாராட்டி பேசினார். அப்ப அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ப்ரோக்ராம்ல நீங்க அறிவியலை எல்லாருக்கும் பரப்பிட்டு இருக்கீங்க, இது ரொம்பவே நல்ல ஒரு காரியம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டும் போது I felt really happy. So இந்த மாதிரியான அறிவியல் விஷயங்கள், அறிவியல் சார்ந்த முன்னேற்றம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற புது புது தகவல்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அதே சமயம் இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 அந்த அந்த ஒரு தன்மையும் எனக்குள்ள இருந்துட்டே இருக்கு sir. Will it reach everyone? எந்த ஒரு டிவிஷனும் இல்லாம எல்லாருக்கும் இது போய் சேருமா அப்படிங்கிற ஒரு தாட்டும் எனக்கு, அந்த ஒரு சின்ன பயம் கூட சொல்லலாம், அதுவும் எனக்கு இருந்துட்டே இருக்கு சார்.
நீங்க இது இத எந்த காலத்திலயுமே அறிவியலை வந்து தடுக்க முடியாதுங்க.
ம்
நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த காலத்துல நல்லா இருந்தது, அப்ப நல்லா இருந்ததுங்கிறதெல்லாம் வந்து எந்த விதமான தரவுகள் இல்லாம பொத்தாம் பொதுவா பேசுறது. ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால கூட ஒரு சாதாரண நுண்கிருமியினால வந்து கொத்து கொத்தா மக்கள் இறந்து போனாங்க.
ம்
இப்ப பென்சிலின் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால ஒரு சாதாரண ஒரு ஒரு கீறல் காயம் வந்தா கூட இன்ஃபெக்ஷன்ல செத்து போனாங்க.
ஆமா.
இப்போ எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் எல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய வேக்சின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு மனிதனுடைய ஆயுட்காலம் வந்து நீடிக்கப்பட்டதாகவே அறிவியல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை சமூகத்துக்கு உண்டாகுது, நம்முடைய வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்துது. அதுல சில நேரங்கள்ல வந்து இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏற்கனவே நம்ம இப்ப பார்த்ததுடைய விளைவுகள் வந்து சுற்றுச்சூழல்ல வந்து ஒரு பெரிய வந்து இந்த நூத்தி ஐம்பது இருநூறு ஆண்டுகளை நீங்க என்னையா பெருசா செஞ்சுட்டீங்க.
ம்
மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்லது செஞ்சாலும் சுற்றுச்சூழல் புற சூழலை வந்து ஒழிச்சிட்டோம். அது அதே போல இது இதுல இந்த மாதிரி நீங்க வரக்கூடிய வெள்ளத்தை வந்து காட்டாறு வெள்ளம் போல வருகின்ற அறிவியலை வந்து நீங்க உங்க தடுக்க முடியாது.
ம் ம்
அது தடுத்த எல்லா நமக்கு தெரியும் வரலாற்றுல தடுக்க முயன்ற அமைப்புகள் எல்லாம் தோல்வியுற்று பிறகு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த அறிவியல் அப்படிங்கிறது போயிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து அதோட சேர்ந்து போகும்போது அது அது போற போக்கில் போகும்போது நம்மை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய ம- ம- வந்து அந்த மனோதிடத்தை நம்ம வளர்த்துக்கணும். அது இப்போ ஒரு ஒரு தலைமுறை இல்லைனாலும் பல தலைமுறைகள் வரும்போது வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
Okay sir. So இது வந்து நம்ம தொடர்ந்து இந்த அறிவியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் இந்த பணியை நாம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். இந்த விழிப்புணர்வு நிச்சயம் எல்லாருக்குமே வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைங்க சார்.
ரொம்ப நன்றி. அந்த இதுக்காக இந்த நீங்க சிரமப்பட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டு வர உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். இது போன்ற புதிய தகவல்களை கொண்டு வாங்க, நம்ம அதை பத்தி பேசுவோம். மக்களிடத்துல விழிப்புணர்வை உண்டாக்கும், அதுதான் மிக முக்கியம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா அவேர்னஸ் is important. நீங்க நீங்க உங்களை சுத்தி நடக்கிறத பத்தி உணர்ந்து கொண்டாலே உங்களுடைய பிரச்சனைகளில் பாதி நீங்களே அதுக்கு வந்து பிரச்சனைக்கு வழி காண ஆரம்பிப்பீங்க. எப்ப ஆபத்து அப்படின்னா அப்படி ஒண்ணு நடக்கிறதே எனக்கு தெரியல அப்படின்னும் போது தான் நம்ம வந்து ஏமாந்து போயிடுறோம். இந்த இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து அதுக்கு வழிவகுக்கும்னு நம்புறேன். மிக்க நன்றி.
Thank you sir.